இந்த திட்டம் வந்து இளைஞர்களுக்கும் வயசானவங்களுக்கும் ஒரு நல்ல திட்டம் மாதிரி வந்து கிரவுண்டில்
ஆமாம், இது வந்து கிரவுண்டில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கான வெளிச்சம் ப்ளஸ் இந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு நகராட்சியில் வர இது இந்த வார்டுக்கு வந்து நம்ம கிரவுண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சாயந்தரம் விடிகாலையெல்லாம் வாக்கிங் போகிறாங்க, அதனால் அது வெளிச்சமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நகராட்சியில் மொத்தம் ஒரு 8 இடத்துல இது மாதிரி லைட்டு கொடுத்துருக்கோம். அது முதல் இதுவாக வந்து இங்கே இது பண்ணி வச்சுருக்கோம்.
விளாட்றவங்க கூட இன்னும் கொஞ்ச நேரம் விளையாட்டு போவாங்க.
ஆமாம், விளையாட்டுவோம். ஏன் லைட்டில் நம்ம அதிகமாக இது பண்ணுறோன்னா வந்து நமக்கு ஃபண்டு வந்து கம்மி. ஆனால் லைட்டு வந்து நமக்கு மொத்தம் தருமபுரியில் மட்டும் 240 பஞ்சாயத்து வருது. மேட்டூரில் சேர்த்துனா இன்னும் ஒரு 50 பஞ்சாயத்து. ஸோ கம்மியான விலையில் அதிகமான, இப்போ எல்லாருமே கேட்பாங்க எங்கள் ஊருக்கு எதுவும் செய்யலை, இல்லை இது மாதிரி இதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி இருக்கக்கூடிய இதில் வந்து இந்த லைட் ஒன்று தான் வந்து எல்லா இதுக்கும் பரவலாக கொடுக்கக்கூடியது. ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து இருக்கும்போது குறிப்பிட்ட சில இடத்துல தான் போடும். ஆனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் 6 சட்டமன்ற தொகுதின்னும் போது வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள் ஊருக்கு எதுவும் பண்ணலன்ற ஒரு இப்போ கூட நம்மளால் ஒன்றும் பெருசாக வந்து இது பண்ண முடியும். நம்ம வந்து இது வரைக்கும் 160 லைட்டு கொடுத்துருக்கோம், பஞ்சாயத்துங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். நகராட்சியில் வந்து 8 கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பேரூராட்சியில் வந்து ஒரு 15 லைட்டு, ஒரு 38 லைட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது மாதிரி பரவலாக வந்து நம்மளால் இது பண்ண முடியுது. இப்போயே இங்கேயே கூட இருக்கும், ஒரு வார்டு கொடுத்தா இன்னொரு வார்டு கொடுக்கலன்னு இருந்தாலும் எங்கெல்லாம் முக்கியத்துவம் இருக்கோ அது மாதிரியான இதில் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, ஏன்னா முழுவதுமாக பூர்த்தி செய்கிறதுன்றது முடியாது. ஸோ லைட்டுன்னும் போது வந்து அதை கொடுக்கும்போது ஆரம்பத்தில் ஒரு இது இல்லை, அப்புறம் எல்லோரும் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தவங்க அவங்க ஊருக்கு கேட்கும்போது அது விலை கம்மி இதுவாக இருக்கனால பரவலாக கொடுக்க முடியுது. அது ஒன்று வந்து இது பண்ண. பட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து ஆர்டர் வந்து ரொம்ப நம்ம மட்டும்தான் அந்த மாவட்டத்துக்கு இப்படி பண்ணியிருக்கோம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க லைட் கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் வந்து சோலார் லைட்டுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது, இந்த லைட்டுக்குமே வந்து பஞ்சாயத்தில் தீர்மானம் வாங்கணும், அது மாதிரி முன்னே அது மாதிரி கிடையாது. இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இருக்கக்கூடிய அரசாங்க கட்டுப்பாடுக்குள்ளார நம்ம லைட்டு போடுறதுன்றது வந்து ரொம்ப கடினமான ஒரு இதுதான். சொன்ன மாதிரி எல்லாமே அரசாங்கத்துக்கிட்ட போராடி போராடி தான் ஒன்றுமே எம்பி நம்ம நிதியில் பண்ணணுன்னா கூட வந்து நம்ம நிறைய போராட்டங்கள் இருக்குது, செக்ரட்டேரியட் வரைக்கும் போய் பேச வேண்டியது இருக்குது. அது மாதிரி இதில் இது ஒரு லைட் வந்து நம்ம இந்த போட்டோம்.
சார், எந்த இடத்துக்கு முக்கியமாக தேவைப்படுதுன்றீங்க? ஆய்வுக்கு நீங்களே வருவீங்களா சார்? வந்து பார்ப்பீங்களா ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு தேவைப்படும் அப்படின்றது?
இல்லை, நம்ம எப்படின்னா வந்து நம்ம எம்பி ஆஃபீஸில் வந்து மனுக்கள் வந்து வர்றதை பொறுத்து வந்து நம்ம அவங்க ப்ரிஃபரன்ஸில் கொடுப்போம். யார் வந்து முதல்ல கேட்டிருக்காங்க, யார் வந்து அவங்க பஞ்சாயத்தில் தீர்மானம் வாங்கிட்டு வராங்க. அது இல்லாமல் மக்கள் கூடுற இடமா பார்ப்போம், கோயில், அதுக்கப்புறம் வந்துட்டு திருவிழா நடக்கக்கூடிய இடம், இது மாதிரி கிரவுண்ட் இருக்கக்கூடிய இடம். ஸோ அது மாதிரியான இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். நம்மளாக போய் ஆய்வு பண்ணுறதில்ல, மக்கள் என்ன கேட்குறாங்களோ அந்தந்த ஊரில் ஃபஸ்ட். ஏன்னா இப்போ நிறைய பேர் கேட்க, நான் சொன்ன மாதிரி 340 பஞ்சாயத்து இருக்குன்னா கூட நம்மளால் வந்து எல்லாருக்கும் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு அளவு ஒரு 200 மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ ப்ரிஃபரன்ஸ் இதில் வந்து யார் யார் கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம அடிப்படையில் பண்ணிட்டோம்.
இது எந்த மாதிரி எத்தனை எத்தனை இடத்துல பண்ணிருக்கீங்க சார்? எவ்வளோ நிதி இதுக்கு மட்டும் ஒரு
இது நகராட்சியில் மட்டும் இது மாதிரி வந்து 9 இடத்துல பண்ணியிருக்கோம். இதோட நிதி வந்து 7.5 லட்ச ரூபாய்க்கு வந்து இது நம்ம பண்ணியிருக்கோம். அது கிராமங்களில் போடுறது வந்து கம்மியாக இருக்கும், 2.5 லட்ச ரூபாய். நகரத்தில் போடுறது இது இருக்கும், பேரூராட்சியில் அதுக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி இது இருக்கும்.
சார், இது வந்து எவ்வளோ நிதியில்
இதுவும் நகராட்சி முழுவதுமே வந்து நம்ம கிரவுண்டில் ஏற்கனவே இது பண்ண மாதிரி மொத்தம் 9 இடங்களில் பண்ணியிருக்கு. இது ரெண்டாவது இடம் குடியிருப்பு பகுதியில் வந்து இங்கே நீண்ட நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. இது புதுசாக வர இது தான் இப்போது தருமபுரியில் எல்லாருமே விரும்பி இருக்கக்கூடிய இடமா வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ நிறைய பேர் இது இருக்கனால ஒரு ஞாபகார்த்தமாக வந்து உள்ளார இருக்கணுன்ற ஒரு இதில் கேட்டிருந்தோம். அந்த கிரவுண்ட் வந்து மக்கள் பயன்பாடு இது இருக்கும். இங்கே நிறைய குடியிருப்பு பயன்பாடு இருக்கிற இடத்துல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நகராட்சி முழுவதுமே வந்து இது மாதிரி உயரமான நகராட்சியில் இதுதான் ஹையஸ்ட் இதுவாக நம்ம கொடுத்துருக்கோம். கிராமங்கள் பேரூராட்சியில் வந்து விலை குறைஞ்சி வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ மக்கள் சொன்ன மாதிரி மனுக்கள் வரக்கூடிய இதில் வந்து எது எது இதில் இருக்கோ அது வந்து தீர்மானம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம அது மாதிரி இது கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ நாடாளுமன்ற உறுப்பினரோட நிதி ஒதுக்கீடு வந்து எந்த திட்டத்துக்கு அது யாரோட முடிவு சார்? உங்களோட முடிவு தானே அது முழுக்க முழுக்க?
நாடாளுமன்ற திட்டக்குழுன்னு ஒன்று இருக்குது. அதோடைய இது இருக்குது, என்னென்ன லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமே பண்ணிட முடியாது. இப்போ ரிப்பேர் ஒர்க்லாம் நம்ம எடுக்க முடியாது. ஏதாவது பள்ளிக்கூடத்துக்கோ இல்லை கழிப்பறையோ வந்து நம்ம சரி செய்து கொடுக்கணும்னா அது பண்ண முடியாது, புதுசாக தான் பண்ணணும். ஸோ புதுசாக பண்ணுறக்கூடியது கூட நம்ம வந்து கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரிடம் வந்து நம்ம அதை மனுவாக வைக்கும்போது அவங்க அதோட ஃபீஸிபிலிட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அது அனுமதி நிர்வாகம் கொடுப்பாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் கொடுத்துட்டு பின்பு தான் வந்து அது நம்ம பண்ண முடியுமா பண்ண முடியாதா, அப்போ அந்த ஊருக்கு வந்து வேறு ஏதோ இது இருக்கா, சில இடத்துல வந்து நமக்கு அது ஏற்கனவே இருக்கும், இல்லை என்ஓசி வாங்குறது, ஹைவேஸில் வாங்குறது, இல்லை அது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு திட்டத்துக்குமே வந்து தனிப்பட்ட இதில் வந்து லிமிடேஷன்ஸ் நிறைய இருக்குது. நமக்கோட வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இன்னும் லிமிடேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. இப்போ இது மாதிரி விளக்கு, இது மாதிரி உயர்மின் கோபுரம்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து முன்னே இருந்துச்சு. அந்த இது வந்து இப்போ எடுத்துட்டாங்க. நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மட்டும்தான் வந்து அந்த வசதிகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பள்ளிக்கூடங்களுக்கு செய்யக்கூடிய சில விஷயங்கள் அது மாதிரி கட்டுப்பாடோடு பண்ணியிருக்காங்க சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இது வரைக்கும் அது மாதிரியான பெரிய இதெல்லாம் இல்லை. இப்போ அவங்க ஆம்புலன்ஸ் கொடுக்கணும்னு நினச்சா கூட கொடுக்க முடியாது. நம்ம வந்து ஒரு 3 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி இது. ஸோ கட்டுப்பாடுகள் வந்து யூனியன் கவர்மெண்ட்லேயே இருக்குது, எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்னு. அந்த கட்டுப்பாடுகள் வந்து மாவட்ட நிர்வாகம் முடிவு பண்ணும். நம்ம அதை ப்ரொப்போசல் கொடுக்கும்போது கொடுக்கறத பொறுத்து அது வந்து இதாகும்.
இது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா சார், இதுதான் இவ்வளோ தான் பண்ண முடியும் நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் அப்படின்றது?
இல்லை, மக்களோட எதிர்பார்ப்பு எப்பயும் இருக்கும். பட் ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக நம்ம வந்து அந்த மனநிலையில் வந்து நம்ம ஒரு ரெடியாக இருக்கணும். அதாவது எல்லாமே நம்ம பண்ண முடியாது, எல்லாரையும் நம்ம வந்து திருப்திப்படுத்திட முடியாது. அவங்கவுங்க இப்போ இந்த வார்டில் பண்ணோன்னா பக்கத்து வார்டில் கேட்பாங்க, அது எல்லாமே இருக்கும். பட் அது நம்ம வேலை செய்கிறது வந்து நம்மளுடைய மன திருப்திக்கு தான். அது வந்து நம்ம எல்லாரையும் நம்ம பூர்த்தி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக முடியாது. எந்த நான் அதாவது தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த 5 ஆண்டுகள் நம்ம பண்ணது வந்து நம்ம உறுதியாக சொல்லலாம், அது வரைக்கும் தமிழ்நாட்டில் வேறு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் வந்து இவ்வளோ இது வந்து போராடி போயிடல. ஏன்னா இந்த உயர்மின் கோபுரமே வந்து எம்பிங்களுக்குமே நிறுத்தி வச்சுருந்தாங்க. நம்ம அது வந்து செக்ரட்டேரியட் லெவல் வரைக்கும் போயிட்டு நம்ம வந்து ஒவ்வொன்றா இது பண்ணிவிட்டு இது மாதிரி, ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது குறைந்த விலையில் நம்ம அதிகமான பரவலாக கொடுக்கக்கூடிய கிராமங்களுக்கு கொடுக்கலாம். 340 பஞ்சாயத்துக்கு வந்து நம்ம இது கொடுக்கணும்னு நினச்சா நம்ம வந்து பாதி பஞ்சாயத்துக்கு மேலே கவர் பண்ணலாம். ஆனால் கவர்மெண்ட்டில் ஒரு தடை போடும்போது அது வந்து நமக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கும். ஒவ்வொன்றும் போராடி அது வாங்கும்போது வந்து நம்ம பரவலாக பண்ண முடியும். அது நம்ம பண்ணியிருக்கோம். எல்லாருமே பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை தான் சொல்லுவோம்.
இந்த கொரோனா காலகட்டத்தில் எப்படி சார் அந்த 2 வருஷம் நிதியெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க, அப்போல்லாம் எப்படி சார் அந்த சமாளிச்சிங்க இந்த விஷயத்தெலாம்?
ஆமாம் ஆமாம், கொரோனா காலகட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து இது வரைக்கும் உலகமே பார்க்காத ஒரு பேரிடர் இருந்த ஒரு காலத்தில் வந்து நம்ம நல்லா முடிஞ்சது வந்து என்ன பண்ணணும்னா அரிசி, பருப்பு, சமையலுக்கான, ஏன்னா வாழ்வாதாரமே இல்லாத ஒரு சூழலில் அவங்களுக்கு குடும்பங்களுக்கான அந்த வாழ்வாதாரம், மலை கிராமங்களுக்கு, இலங்கை தமிழர்கள் இருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அந்த உதவி போய் சேராமல் இருக்க முடியுமோ, அதே மாதிரி ஒகேனக்கல்ல பார்த்தீங்கன்னா படகு ஓட்டுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு 6 மாதம் வந்து இதுவே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அது மாதிரி செலக்டிவ் எல்லாருக்குமே நம்ம பண்ண முடியாது. என்ன பண்ணால் மொத்தம் தருமபுரியில் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் மக்கள் வந்து இருக்காங்க. மேட்டூர்னு சேர்த்துனா 15 லட்சம் மக்கள். எல்லாருக்குமே பண்ண முடியும். குறிப்பிட்ட நம்மளால் நம்ம தகுதிக்கு என்ன பண்ண முடியுமோ அது மாதிரியான சமையலுக்கான சாமானை வந்து நம்ம அது மாதிரிலாம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
இந்த லைட்டு என்ன சார் திட்டத்தில் இது எவ்வளோ சார்?
ஆமாம், இது வந்து இது ஒரு முக்கியமான வந்து ஒரு பிரிவு சாலை. இந்த சாலையில் வந்து நிறைய விபத்துகள் இது மாதிரி இதெல்லாம் நேரிடக்கூடிய காரணத்தினால வந்து எல்லாமே நகராட்சினாலே பண்ணிட முடியாது. அவங்களுக்குமே வந்து கட்டுப்பாடு இருக்கும். அதனால் நம்ம நிதியில் வந்து நம்ம உயர்மின் கோபுரம் இந்த பகுதிக்கு அமைச்சு கொடுத்தாங்கன்னா இந்த பகுதி மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. விபத்து வந்து இது மாதிரி தானே இருக்கிறது. இது வந்து 4 வழி சாலை இருக்கனால வந்து இந்த பகுதிக்கு வந்து இதாக இருக்குன்னு சொல்கிறேன்.
சார் இது எவ்வளோ நாள் பிளான்னு எப்படி சார் இது ஆரம்ப கட்டம்ன்றது?
இல்லை, நான் தான் சொன்ன மாதிரி வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பேரூராட்சிகளை இது ஊராட்சி மன்றங்கள்லாம் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். எல்லா கிராமங்களுக்காக கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம பேரூராட்சிக்கும் நம்ம இதுக்கும் நம்ம வரல, நகராட்சிக்கும் வரல. இப்போ முடிஞ்ச ஓரளவு நம்ம அதை பண்ணிட்ட பின்னாடி அப்புறம் பேரூராட்சி, அப்புறம் நகராட்சிக்கு வந்து பண்ணோம். நகராட்சியில் வந்து மொத்தம் ஒரு 9 இடங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அது 3 வந்து இன்றைக்கி இது பண்ணுறோம். இந்த சிசிடிவி கூட நம்ம ஃபண்டில் போட்டது தான். இந்த இதில் போட்டு இந்த இடத்துக்கு வந்து நம்ம போட்டு இது பண்ணது. ஸோ முக்கியமான இடங்கள் நம்ம குறி வச்சுருப்போம். அதில் சில இடங்கள் வந்து பண்ண முடியும். சில இடங்கள் இங்கே கூட நிறைய கவுன்சிலர் இருக்காங்க. இப்போது 9 தான். ஆனால் தருமபுரி பார்த்தீங்கன்னா 32, 33 வார்டுங்க இருக்குது. எல்லா வார்டுக்கும் பண்ண முடியலன்ற அவங்களுக்கும் அந்த இயக்கம் இருக்கும். நமக்கும் வந்து சொன்ன மாதிரி ஒரு ஃபண்டு லிமிட்டேஷன் இருக்கும். 6 சட்டமன்ற தொகுதி, 340 பஞ்சாயத்து எல்லாமே நம்மளால் பண்ண முடியாது. முக்கியமான இடங்கள் பண்ணுறோம். இருந்தாலும் அவங்களோட கோரிக்கைகள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பண்ண முடியல, இல்லை என்ஓசி வந்து கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கல, இல்லை அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது பண்ண முடியும்னா உடனடியாக யார் அவங்க அடுத்தது கேட்டாங்களோ அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம்.